என் பேர் சரசா, கோத்தகிரி தாலுக்கா கொணவக்கரை பஞ்சாயத்து. எங்கள் ஊர் வந்துட்டு தாளமுக்கைங்க. எங்களுக்கு இதுக்கு முன்னாடி எந்த வித ஒரு இந்த இதே இல்லைங்க. ரொம்ப காடு மேடில் தான் இருந்தோம். அடிப்படை வசதி ஒன்றும் இல்லைங்க. எங்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க, ஃபுட்பாத்து போட்டு கொடுத்துருக்காங்க. மா மா மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் வந்து பார்வையிட்டு போயிருக்காங்க. பஸ்ஸு அனுப்புகிறதா சொல்லியிருக்காங்க. பஸ்ஸு நாங்கள் கேட்டிருக்கோம். இல்லைன்னா இந்த பிரசவத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் தொட்டில் கட்டியெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. இப்போதைக்கு ரோடு வந்தனால எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் குடிசை வீடு தாங்க. குடிசை வீடு, ஆனை தொந்தரவு, புலி சிறுத்தை நிறையெல்லாம் வந்துட்டுருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு வீடு கட்டினதுனால எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லைங்க. குடிசை வீட்டில் இருந்தால் வந்து குடிசையிலே பிரிச்சுட்டு போயிடுதுங்க. ஒரு ஆனை வந்துச்சுனாவே பயந்துட்டு அங்கங்கே பாறை குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு ஓடுவோம். ஆனால் இப்போதைக்கு இந்த வீடு வந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சந்திரன். நம்ம பழங்குடி மக்கள். சரி, இந்த சோலை காட்டுக்குள்ளே தான் இருக்கோம். இத்தனை வருஷம் எந்த ரோடு வசதியும் இல்லை, வீடு வசதியும் இல்லை. இந்த வருஷத்தில் ரோடும் போட்டிருக்காங்க, வீடும் கட்டி கொடுத்துருக்காங்க. பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, முதலமைச்சருக்கு நன்றி. முதல்ல குடிசை வீடு இருந்தது, ஆனை தொல்லை ஜாஸ்தி. அதனால் இப்போ கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு எங்கேயும் கிடைக்கல, இந்த வருஷத்தில் கிடைச்சிருக்குது. இதை நம்ம குடிசை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். தண்ணி வசதி அது வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டில். ரோடு இல்லாத நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட கஷ்டமாக ஆளுகளை பார்த்து வண்டி வசதி இல்லாமல் இப்போ ரோடு போட்டதுனால நமக்கு சௌகரியமாக இருக்குது. ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்கு இப்போ ஜிஎஸ்ஸு நூற்றி எட்டில் வர்ற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ரோட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த ஆஸ்பத்திரி போகிறதுக்கு மருத்துவ சிகிச்சைக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை. சரிங்களா? மிக்க நன்றிங்க. இவ்வளோ செஞ்சதுக்கு தமிழ்நாட்டுக்கு நமக்கு மிக்க நன்றி.
என் பேர் பாப்பா, தாளமுக்க ஊர். நாங்கள் வந்து தாளமுக்க ஊரில் பல வருஷமாக குடியிருந்துட்ருக்கோம். அப்புறம் குடியிருக்கும்போது ஃபஸ்ட்லெல்லாம் ரோடு இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் வீடுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சொன்னோம். வீடு வந்து ரோடு இல்லாத காரணத்தினால வீடு கட்டி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இப்போ வந்து ரோடு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி வீடு கட்டியிருக்காங்க. இனி திரும்ப ஒரு பதினாலு வீடு வந்திருக்கு. அதை வீடு வேலை செஞ்சிட்ருக்காங்க.
முன்னே ரொம்ப குடிசை வீடாக இருந்துச்சு. அப்புறம் ரோடு இல்லை. இப்போ தான் கொஞ்சம் ரோடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ரோடெல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. குடிசை வீடாக இருக்கும்போது யானை தொல்லை இதெல்லாம் ரொம்பவும் இதாகிட்டு இருந்துச்சு. இப்போது கொஞ்சம் ரோடு போட்டிருக்காங்க. ஏதோ ஹாஸ்பிட்டலு ஜிஎஸ் அந்த மாதிரி போகிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இப்போ புதுசாக கொஞ்சம் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் இப்பொழுதும் கொஞ்சம் நம்மளுக்கு இந்த யானை தொல்லையெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அது வருது. நான் நைட்டு நேரம் தான் கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்கும். ரோட்ல எல்லாம் நிற்கும். இந்த வாழை இதெல்லாம் இருக்கிறனால வ வரும்.
என் பேர் சிவாங், ஆர் சிவாங். நம்ம ஊர் தாளமக்கை. இது இதுக்கு முன்னாடி வந்து எந்த வான அடிப்படை வசதி இல்லைங்க. ஆனால் இப்போ ரோடு வந்ததுலேருந்து அடிப்ப அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலையை அப்படியே நடந்துட்டு வருதுங்க. இப்போ வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடு கட்டி கொடுத்துருக்குங்க. ஃபுட்பாத் போட்டு போட்டிருக்குங்க. இது வந்து நமக்கு இனி ரோடு வந்து கொஞ்சம் அகலமாக பண்ணி கொடுத்தா கவர்மெண்ட்டுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு பஸ்ஸு கேட்டிருக்கோம், அது இப்போ ரோடு அகலப்படுத்தினா தான் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இது நமக்கு பண்ணி கொடுத்தா நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம்.
வணக்கம். நம்ம இப்போ இருக்கிற எந்த ஏரியானா கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொணாக்கரை பகுதியில் இருக்கிறோம். இங்கே என்னென்னா ஆதிகால மக்கள், பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க வந்து சுமார் இரநூறு வருஷத்துக்கு மேலே ஆதிகால வாழ்க்கையில் இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க இந்த இடத்த விட்டு எங்கேயுமே போகாத நிலையில் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு என்னென்னா அடிப்படை வசதிகள் எதுவுமே பூர்த்தி செய்யப்படாத நிலைமையில் ஒரு காலகட்டத்தில் இருந்து இவங்க என்னென்னா குடிசை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போது இவங்களுக்கு வனவிலங்குகள் தொல்லையினால பல இடையூறுகள் ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருந்து, அப்போ இதை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முன்னிலையில் கோரிக்கை வைக்கும்போது, தமிழ்நாடு அரசு கிட்ட கோரிக்கை எடுக்கும்போது நம்ம இவங்க இவங்களுக்காக வீடு கட்டி கொடுப்போம், இவங்களுக்கு அடிப்படை வசதிகளான ரோடு எல்லாம் பண்ணி கொடுக்கலான்னு ரெடி பண்ணியிருந்தாங்க. இதனுடைய அடிப்படையில் இவங்களுக்கு என்னென்னா முன்னொரு காலத்தில் ஒரு சின்ன எமர்ஜென்சி வந்தால் கூடால, ஒரு பிரசவ வலி ஏற்பட்டால் கூடால தொட்டிலில் போட்டு தான் கொண்டு மேலே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு அவலமான நிலை இருந்து இது நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பார்வைக்கு கொண்டு போகும்போது இவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், இவங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கணுங்கிற ஒரு ஸ்கீம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கீமாக வந்தது தான் இந்த பழங்குடியினர் வீடு கட்டுதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நடந்த ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் எப்படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கு காங்கிரீட் வீடு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்த பிறகு இவங்களுக்கு இந்த வனவிலங்குகளால் வரக்கூடிய தொந்தரவு இல்லாமல் ரொம்ப முழுமையாக ஒரு பாதுகாப்பாக இருக்கிறதா சொல்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கி யானைகள் அதிகமாக இந்த பகுதியில் இருக்கும். குடிசையில் இருக்கும்போது இடித்து நிறைய மக்களை சேதமுள்ளாக்கி நிறைய இறப்புகளும் ஏற்பட்டிருக்கு ஒரு காலத்தில். ஆனால் இப்போ அந்த மக்கள், பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செஞ்ச இந்த நல்ல ஸ்கீம்னால எங்களுக்கு இந்த ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. மேலும் இவங்களுக்கு பஸ் வசதிகள் இல்லைன்னு கோரிக்கை எடுத்தாங்க. அதுவும் கூடிய விரைவில் செஞ்சு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஒரு காலத்தில் இவங்களுக்கு பாதைகளே இல்லாமல் இருந்து நடைபாதை காட்டு பகுதியில் தான் நடந்து ஒரு அன்றாட தேவைக்கே உணவுகள் வாங்க போனாலே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட்னால நிறையா ரோடு வசதிகள் ஃபார்மேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய வாகனங்கள் வரக்கூடிய அளவில் நிறைய வசதிகள் பண்ணியிருக்காங்க. மேலும் இங்கே ஸ்கூல் குழந்தைகள்னாக்கி ஒரு அறுபது குழந்தைகள் இருந்தாங்க. அவங்களுக்கு அங்கன்வாடியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அவங்க அந்த ஸ்கூல் குழந்தைகள் இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காக சின்ன சின்ன வாகன வசதிகளும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பழங்குடி மக்களுக்கு இரநூறு வருஷத்துக்கு பிறகு இவ்வளவு ஹெல்ப்புகள் உதவிகள் செய்து கொடுத்த நம்ம மாநில அரசுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலைகளின் அரசி என அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் சுமார் ஐம்பத்தைந்து சதவீதம் வனப்பகுதி மிகுந்த மாவட்டமாகும். இங்கே இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் இயற்கை சூழலில் ஏறத்தாழ இருளர், குறும்பர், காட்டு நாயக்கர், பணியர் உள்ளிட்ட ஆறு விதமான பழங்குடியினர்கள் வந்து அழகிய அடர்ந்த வனப்பகுதிகளில் காலங்காலமாக அவர்களுக்கு ஒரு கலாச்சாரம் பாரம்பரியத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது பழங்குடியினர் மக்களுக்கென தனி கவனம் செலுத்தி ஏறத்தாழ அவர்களுக்கு வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் அவர் ஒவ்வொரு குக்கிராமங்களுக்கும் வந்து மின்சாரம் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களோட குழந்தைகள் வந்து தற்போது வந்து உயர்கல்வி படிக்கிற அளவுக்கு வந்து வாழ்வில் முன்னேறி இருக்கின்றனர். அரசு அரசு துறைகளிலும் அவர்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து உருவாக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வந்து தற்போது பார்த்தீங்கன்னாக்கா தற்போது திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் திராவிட நாயகன் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நீலகிரியில் இருக்கும் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பழங்குடியின மக்களும் அவர்கள் இருக்கக்கூடிய குடிசை வீடுகளை மாற்றி காங்கிரீட் வீடுகளாக மாற்றி தரணும் என ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகை, குன்னூர், கூடலூர், கோத்தகிரி உள்ளிட்ட ஆறு பகுதிகளில் ஆறு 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 விதமான பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களுக்கு பழங்குடியினர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வந்து தற்போது வந்து காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்பட்டு வருகிறது. அது அது மட்டுமின்றி அவர்களுக்கு சாலை வசதி, அடிப்படை வசதியான குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து வேலைக்கு செல்வதற்கு, பிற பகுதிகள் செல்வதற்கும், இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களின் குழந்தைகள் கல்வி கற்பதற்கும் பேருந்து வசதி உள்ளிட்ட எண்ணற்ற வசதிகளை செய்து தந்து தற்போது வந்து பழங்குடியினர் மக்கள் வந்து அடிமட்டத்திலிருந்து தற்போது தனது வாழ்க்கையை வந்து உயர்வதற்கான துறையை துவங்கியுள்ளனர். தற்போது வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர்களுக்கு வந்து பழங்குடியினர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வந்து தற்போது பழங்குடியினர் வீடு வந்து கட்டித்தரப்பட்டு வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் மக்கள் தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர்.